இப்போ நீ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க, நீ நான் உனக்கு ஒரு 6 ஸ்வீட் தரேன், சாப்பிட்றியா? அவர் சாப்பிட்றாரான்னு கேளு.
அவரு
ஸோ திருடனாய் பார்த்து திருண்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அந்த பாட்டு தெரியும்ல? நம்மளா பார்த்து திருந்தலைன்னா டயபெட்டிஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதே கஷ்டம்.
அப்ப நீங்க சொல்றதை வச்சு பாத்தீங்கன்னா நமக்கு சுகரை உருவாக்குறது வந்து நம்மளும் நம்ம ரிலேட்டிவ்ஸும் தான் சொல்ல வரீங்க.
கன்சல்டேஷனுக்காக வருவாங்க, விமன் வருவாங்க. ஸோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கோ எதுக்கோ எனக்கு டைம் இல்லைங்கிறாங்க. ஒரு 5 கொஸ்டின் தான் கேட்டேன். 5வது கொஸ்டின்லேயே தெரிஞ்சிருச்சு அவங்க அனீமிக்குன்னு.
ஓ.
எண்ணெய் போடாத வண்டியை எப்படி நீங்கள் இழுத்துட்டு போவீங்க? ஆயில் இல்லாத ஒரு வண்டியை, பெட்ரோல் இல்லாத ஒரு வண்டியை எவ்வளோ தூரம் ஓட்டிட்டு போக முடியும்? நம்ம எல்லாத்துக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறோம்.
ம்.
60 வயசுக்கு அப்புறம் எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். என் பிள்ளைங்க படிப்புக்கு பணம் இன்வெஸ்ட் பண்ணுறோம், கல்யாணத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம், அப்ராட் அனுப்புறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம். நம்ம மேலே நம்ம ஏன் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது? எனக்கு டாக்டர் கிட்ட போக டைம் இல்லை, உனக்கே டைம் இல்லாட்டி இப்போ யார் பாப்பா? அம்மாவை அன்னைக்கு நான் பார்த்தேன் மயிலாப்பூர்ல, அந்த அம்மாவுக்கு diabetes. மதியானம் என்னம்மா சமைச்சிங்க? சாம்பார் வச்சுமா அப்பளம் வறுத்தேன்ச்சு. ஏம்மா காய் பண்ணலன்னு? என் புள்ள சாப்பிட மாட்டான்.
ஆஹா.
உன் புள்ள காய் சாப்பிடலன்னா உனக்கு தேவைப்படுது அது. நாவல் பழம், நாவல் பழம் அதுல மெயினா நாவப்பழம் சாப்பிட்டா சுகர் போயிடும்னு எல்லாரும் இவ்வளோ வாங்கி வச்சு சாப்பிடுவாங்க.
ம். கொய்யா பழம், நாவப்பழம். அது உண்மையா?
இப்போ நாவல் பழம் சாப்பிட்டு சுகர் போயிடும்னா அப்புறம் எதுக்கு இத்தனை diabetes ஹாஸ்பிட்டல்? உங்க வீட்டில் காலிஃப்ளவர் ஃப்ரை, ப்ரொக்கோலி ஃப்ரைனா நீ அதை பெருமையா சொல்ற. கீரைன்னா நீ என்ன கீரை சாப்பிட்ட அப்படிங்கிறீங்க. அது செய்கிறீங்களா இல்லையா? ஸோ அப்போ எனக்கு நான் கீரை சாப்பிட்டேன்னு எனக்கு உனக்கு சொல்ல முடிய மாட்டேங்குது. ஏன்னா நீ என்னை முறைச்சு பார்க்குற.
என்ன அநியாயமா இருக்கு.
நீ தப்பு பண்றதெல்லாம் இப்போ யாரு?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு சூப்பரான கெஸ்ட் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன டாபிக் பத்தி பேச போறோம்னு நான் ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேங்க. அதாவது 20-25 வயசுல இருந்து எல்லாரையும் விரட்டிக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை தான் diabetes. ஸோ இந்த பிரச்சனைக்கு என்ன மாதிரியான தீர்வு கொடுக்கலாம், என்ன மாதிரியான உணவு பழக்க முறையை நம்ம சாப்பிடலாம் அப்படின்றத பத்தி இலாபரேட்டா நம்ம கூட பேசுறதுக்காக Nutritionist Prabha மேம் வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்
மேம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து ரொம்ப லேட்டா தான் வந்து diabetes வரும். ஆனா இப்போ வந்து 25 இயர்ஸ் ஆளுங்கள்ல இருந்து இந்த diabetes ப்ராப்ளம் இருக்கு. எதனால?
சி, diabetes வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ். அதாவது இது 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 ஒட்டு நோய் மாதிரியெல்லாம் கிடையாது. So it's a non communicable disease. ரெண்டாவது வந்து ஒரு காலத்தில் வந்து ரொம்ப கம்மி பேருக்கு தான் வந்தது. இப்போ பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதில் இந்தியாவில் ஹையஸ்ட் பாப்புலேஷன் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நம்ம வாழ்வியல் முறை மாறினது. 3 பாயிண்ட்ஸ் நோட் பண்ணுங்க. இது வந்து it's நான் கம்யூனிகபிள் டிசீஸ், இந்தியாவில் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. மூணாவது வந்து நம்மளோட வாழ்வியல் மாறிடுச்சு. உணவு வகைகள் மட்டும் இல்லை, எல்லாமே மாறிடுச்சு. சாப்பாடை மட்டும் இப்போ நிறைய பேர் லேட் நைட் முழிக்கிறாங்க.
ரொம்ப முழிச்சிருந்து சினிமாஸ் எல்லாம் வீட்லயே பார்க்கலாம் இல்லையா? இப்போ அந்த நமக்கு அந்த வசதி வந்துருச்சு இல்ல, எல்லாத்தையும் பார்த்துடலாம் இல்லையா?
ஆமா, ஆன்லைன்ல இந்த ஓடிடி.
So they sleep only at 1 o'clock, 2 o'clock. அது நீங்கள் அந்த 1 o'clock 2 o'clock ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா it won't digest. சாப்பிடாம படுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கேஸ் இஷ்யூ கொடுக்கும். ஸோ எல்லாமே மாறிடுச்சு. ஓ, நீங்கள் சொல்கிற diabetes 25 வயசுல மட்டும் வரல, சின்ன பிள்ளையிலே கூட இருக்குது. இப்போ டைப் 1 ஒன்று இருக்குது, அது நிறைய தடவை இருக்குது.
ட்ரூ.
அதுவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 25 வயசுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓவர் வெயிட் உள்ளவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆடடா ஃபேட்டி லிவர்னு ஒன்று இப்போ வந்திருக்கு. அதாவது எப்படின்னா, முந்தி தண்ணி அடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்னு இருந்தது. இப்போ நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்னு இருக்கு, NAFL. யாருக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தா குழந்தைங்களுக்கு கூட இப்போ இருக்கு. எது என்ன ரீசன் அப்படின்னா, என்னோட ஸ்பீச்சஸ் நிறைய கேட்டதுன்னு தெரியும், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட பாடி வந்து அதை அப்சர்வ் பண்ணணும். அந்த அப்சார்ப்ஷன் ஆஃப் நியூட்ரியன்ஸ்னே ஒரு ஸ்பெஷல் டாபிக் இருக்கு. என்ன சாப்பிட்றியோ அது உடம்பு எடுத்து ரத்தத்துக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அது கொடுக்கலைன்னா வேஸ்டா எல்லாம் போயிட்டு. ஸோ வீட்டுக்கு நம்ம உடம்புக்கு தேவையான நான் வந்து எனக்கு கன்சல்டன்ட் கஸ்டமர்ஸ், ஐ மீன் கன்சல்டேஷனுக்காக வருவாங்க, விமன் வருவாங்க, சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. I just share one story. இந்த லேடி வந்து காலேஜ் ப்ரொஃபஸர், கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. வேலை நிறைய, அது மார்ச் ஏப்ரல்லாம் வேலை நிறைய அவங்களுக்கு. உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. She is over weight, obese.
ம்.
So ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கோ எதுக்கோ எனக்கு டைம் இல்லைங்கிறாங்க. ஒரு 5 கொஸ்டின் தான் கேட்டேன். 5வது கொஸ்டினே தெரிஞ்சிருச்சு அவங்க அனீமிக் அண்ட் ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்காங்க.
ஓ.
ஸோ ஒரு எண்ணெய் போடாத வண்டியை எப்படி நீங்கள் இழுத்துட்டு போவீங்க? ஆயில் இல்லாத ஒரு வண்டியை, பெட்ரோல் இல்லாத ஒரு வண்டியை எவ்வளோ தூரம் ஓட்டிட்டு போக முடியும்? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்ட்டு தான் உடம்பை இழுத்து இழுத்து செய்கிறாங்க.
ம்.
ஸோ அது என்ன ஆகுதுன்னா, it affects the whole body.
ம்.
அந்த ஸ்ட்ரென்த்து கிடையாது, ஸ்டாமினா கிடையாது. ஸோ அப்சார்ப்ஷன் இல்லை. ஸோ பாடி அப்சார்ப்ஷன் இல்லை. இன்சுலின் சுரந்தாதான் diabetes கிடையாது. இன்சுலின் சுரக்காததுனால தான் diabetes. Death of a beta cell, DI, die a beta cell, diabetic.
wow.
So அதுதான் டயபெட்டிக் வருது. பீட்டா செல் பேன்க்ரியாஸில் இன்சுலின் கொடுக்கும். அதனால தான் டாக்டர்ஸ் வெளியிலேருந்து இன்சுலினை கொடுக்குறாங்க. ஏஜ் பார்க்கணும், ஆக்டிவிட்டிஸ் பார்க்கணும், இவங்க என்ன மாதிரி இருக்காங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இந்த கூகுள் புக்கை பார்த்து நம்மளே நம்ம இஷ்டத்துக்கு எதனா பண்ணிக்கிறோம்.
செல்ஃப் டாக்டர் ஆயிடுறோம்.
அப்புறம் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறவங்க நம்மள டாக்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அவங்க பேச்சு கேட்காதீங்கன்னு அப்படியும் பண்ணிடுறோம். எனக்கு டைப் 1 பேஷண்ட் ஒரு லேடி வந்தாங்க. அந்த கேர்ளுக்கு வந்து 7 வயசு. அந்த அம்மா ஒரு பெரிய ப்ரொஃபஷனில் இருக்காங்க, அப்பாவும் பெரிய ப்ரொஃபஷனில் இருக்காரு. பொண்ணு வந்து 7 வயசு, அவளுக்கு டைப் 1 diabetes. டாக்டர் நீங்கள் இன்சுலின் கொடுக்கணுங்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட 3 மாதம் சண்டை போட்டுட்டு அந்த பிள்ளைக்கு கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. என் குழந்தை எப்படி 7 வயசுல இன்சுலின் போடும், அதுக்கு வலிக்குமே, அதுக்கு பண்ணா நாங்கள் ஆயுர்வேதா போகிறோம், நாங்கள் இது என்னென்னமோ சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. பட் அந்த பிள்ளைக்கு அந்த இன்சுலின் வெளியிலேருந்து கொடுத்தாகணும். ஆட்டோ இம்யூன் டிசார்டர், அதாவது வெறும் இன்சுலின் மட்டும் இல்லை பிரச்சனை, பேன்கிரியாஸ் இன்சுலினை கொடுக்க மாட்டேன்னு நிறுத்திடுச்சு.
சுத்தமாக நிறுத்திடுச்சு. ஸோ அந்த பொண்ணுக்கு ஒரு நாளைக்கு 3 வேளை இன்சுலின் கொடுக்கணும். So they started with injections. இப்போ 10 வயசுல அந்த பிள்ளை நல்லா சூப்பராக இருக்கா. She is a dancer, she singing, கிளாஸ்ல டாப் 10ல இருக்கு. ஸோ புத்திசாலி குழந்தை. ஆனால் அவங்க அம்மா அப்பாவுக்கு அதை எடுத்துக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அக்செப்டன்ஸ் இல்ல.
ஸோ எது வேணாலும் போகலாம். பட் பேசிக்காக என்ன ப்ராப்ளம்னா அதுக்கு ஆட்டோ இம்யூன் டிசீஸ். ஸோ அந்த பாடி வந்து வேணாங்குது, உடம்புல இன்சுலின் செக்ரேட் பண்ண விட மாட்டேங்குது. So insulin is not secreted. So வெளியிலேருந்து எப்படி கொடுக்கணும்னா இப்படி தான் கொடுக்கணும். ஸோ அந்த பிள்ளைக்கு 3 வேளை இன்ஜெக்ஷன். இப்போ நீங்கள் diabetes ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு, பேட்ச் வச்சிருக்காங்க, lot of things are happening. So ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கான டாக்டரை மட்டும் போய் பார்க்கணும். அந்த டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை நம்ம அழகாக கேட்டுக்கலாம். மெடிசன்ஸ் மட்டுமே மருந்து கிடையாது. டயபெட்டிஸ்க்கு 4 பில்லர்ஸ் இருக்கு. ஒன்று வந்து உங்களோட நோ your self, KYC கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி நோ your body.
ஆமா.
நீ எங்கே இருந்து வந்த, என்ன வேலை பண்ணிட்டு இருக்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ தண்ணி அடிப்பியா, நீ வந்து டிப்ரெஷன்ல இருக்கியா, இவ்வளோ இருக்கு நோ your self. ரெண்டாவது சாப்பாடு. ஸோ ஃபர்ஸ்ட் உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு. மூணாவது கண்டிப்பான எக்ஸசைஸ். அது எதுவா வேணா இருக்கலாம், காசு கொடுத்து தான் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. பார்க்ல வாக்கிங் போகலாம், பீச்ல வாக்கிங் போகலாம், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நாலாவது medicine. Medicines only approved by doctors. ஏன்னா டாக்டர்ஸ்க்கு தான் உங்களோட ஏஜுக்கும் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஜெனட்டிக்ஸ்க்கு எல்லாம் பார்த்து கொடுக்க தெரியும். ஸோ நீங்களாவே எதையும் அப்படி எடுக்க வேண்டாம். ஏன்னா சுகர் வந்து சில சமயம் லோ ஆகும், சில ஹை ஆகும். ரிவர்சபிள் diabetes வந்துருச்சுன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மாவுக்கு வந்து 55 வயசுல she had diabetes. ஆனால் அவங்க மெடிசனே எடுக்கல. She only walk, had a good food, breathing exercise பண்ணாங்க. இன்னி now she is going to be 70. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு diabetes கிடையாது, மெடிசனும் கிடையாது.
இப்போ சுகர் வராம இருக்கணும்னா நம்ம என்னென்ன தப்பிச்சுக்கிறதுக்கு வழி இருக்கு, என்னென்ன சாப்பிடணும்?
First you have to body checkup ஒன்று பண்ணிடலாம், பெட்டர். அதுதான் அந்த ஜெனட்டிக்ஸ், நோ your பாடி. எனக்கு வருமா வராதா? நல்ல பிரபல ஹாஸ்பிட்டல்ஸ்ல இப்போ இருந்து உங்களுக்கு எப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்லி கொடுத்துருவாங்க.
ஐயோ.
ஸோ ப்ரிவென்டிவ் எடுத்துக்கலாம். நீங்க உங்களுக்கு இப்போ 35 ஆகுது, 40 வயசுல உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு டக்குன்னு ப்ரிவென்டிவ் எடுத்துக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் இன்வெஸ்ட் பண்றோம். 60 வயசுக்கு அப்புறம் எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். என் பிள்ளைங்க படிப்புக்கு பணம் இன்வெஸ்ட் பண்றோம், கல்யாணத்துக்கு இன்வெஸ்ட் பண்றோம், அப்ராட் அனுப்புறதுக்கு இன்வெஸ்ட் பண்றோம். நம்ம மேல நம்ம ஏன் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது? ஸோ நம்மளோட ஹெல்த் நல்லா இருக்கணும்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ டாக் டு ப்ரொஃபஷனல்ஸ், நல்ல டாக்டர்ஸ். டைம் எடுத்துக்கோங்களேன். எனக்கு டாக்டர் கிட்ட போக டைம் இல்லை, உனக்கே டைம் இல்லாட்டி அப்போ யார் பாப்பா? ஸோ அதான் முதல்ல சொன்னது, ஃபர்ஸ்ட் நீங்க உங்க ஹெல்த்தை பாருங்க. ஸோ நிறைய பேர் டயபெட்டிஸ்னா டாக்டர் கிட்ட போகிறதுக்கு பயப்படுவாங்க. எனக்கு டைம் இல்லை, போய் அங்கே போய் 1 hour 2 hour test கொடுத்துட்டுலாம் உட்கார முடியாது, பயம் மட்டும் இல்லை, எனக்கு டைம் இல்லை.
பயம்.
ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கே வந்து பிளட் எடுக்கிறதுக்கு வச்சிருக்காங்க, மொபைல்லேயே உங்களுக்கு மெசேஜ் கொடுக்கறதுக்கு வச்சிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு சொல்லப்போனால் லேட்டஸ்டா நிறைய அப்பாரட்டஸ் வந்துட்டு மொபைல்லேயே உங்களோட பிளட் சுகர் லெவலை நீங்க பாத்துக்கலாம்.
நீங்கள் ப்ரிக் பண்ணி தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பாடியோடையும் சேர்த்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய ஆப்ஸ் வந்திருக்கு.
ஓஹோ.
டாக்டர்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள நீங்கள் கேளுங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாப்பியாக இருக்கலாம். ப்ளஸ் ரொம்ப இடத்துல விளம்பரப்படுத்த தேவையில்லை எனக்கு சுகர் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா பீப்புளோட ஆப்போசிஷன் கூட நிறைய பேருக்கு பிடிக்காது. ஒரு கல்யாண வீட்டில் போய் உட்காந்தா எங்கள் மாமாவுக்கு ஸ்வீட் வைக்காத அவருக்கு டயபெட்டிஸ்ம்பாங்க. மொத்த பந்தி அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அது கேட்கறதுக்கு நல்லா இருக்காதுல்ல. அவர் என்ன சொல்லுவார், இல்லை எனக்கு சரியாயிடுச்சு ஸ்வீட் வையின்றுவார். ஆமாவா இல்லையாமா?
ஆமா,
இப்போ நான் 4 பேர் எதிரில் அந்த அம்மாவுக்கு diabetes ஸ்வீட் வைக்காதன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஒரு மாதிரி இருக்கும், கஷ்டமா இருக்கும்.
நம்ம கேமராமேன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவருக்கு பாயாசம் ஊத்தாத, அவருக்கு உனக்கு என் மேல எவ்வளோ கோவம் வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா. ஸோ நிறைய பேர் இந்த தப்பை பண்ணுவாங்க. இப்போ ஸ்வீட் வேணும்னா ஏன் உனக்கு சுகராம்பாங்க. அவ்வளோ ஸ்வீட் தேவையில்லை. ஒரு கல்யாண வீட்டில் இப்போ 5-6 ஸ்வீட் வைக்கிறாங்க. எந்த வீட்டில் 5-6 ஸ்வீட் சாப்பிட முடியுது ஒரு குழந்தையாலேயோ பெரியவங்களாலேயோ? ஸோ அபண்டன்ஸ், அன்வான்ட் திங்ஸ். உனக்கு ஸ்வீட் நிறைய கொடுக்கணும்னா அவங்களுக்கு thank you packet போட்டு கொடுத்துருங்க.
ம்.
இலையில ஒன்று மட்டும் வைங்க போதும். 5 ஸ்வீட்டையும் வச்சு பாயாசமும் வைக்கிறீங்க, எப்படி அப்போ எப்படி உங்களுக்கு ஃபேட்டி லிவரோ டயபெட்டிஸோ வராமல் எப்படி இருக்கும்? ஸோ your force. உங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்போ ரீசெண்டாக இந்த பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணிட்டாங்க.
ஆமா,
அதில் கேன்சர் எஃபெக்ட்ஸ் போகுது. நீங்கள் இப்போ கூட இது இப்போ முகூர்த்த நாள் தான், போங்க இன்னைக்கு சாயந்தரம் அங்கே இலையில எப்படி சாப்பாடு வைக்கிறாங்கன்னு பாருங்க. 3 ஸ்வீட் இல்லாட்டி என்னை வந்து ஏன்னு கேளுங்க.
ஏகபோகமா வைப்பாங்க.
என்ன மேம் அந்த வீட்டில் 3 ஸ்வீட் வைக்கலன்னு கேளுங்க என்ன நீங்கள். ஏன்னா அது நாங்கள் கல்யாண வீடு நாங்கள் வைக்கிறோங்கிறாங்க. நமக்கு அப்படி இந்த பழக்கம் இல்லையே. நமக்கு ஒரு மைசூர் பாக்கு இருக்கும், ஒரு பாயாசம் இருக்கும். This is the tradition, அவ்வளோதான் இருக்கும் நமக்கு. மீல்ஸ்னால இதுதான் இருக்கும். ஒரு ஜாங்கிரி இருக்கும், ஒரு பால் பாயாசம் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ ஐஸ்கிரீம், இந்த 3 ஸ்வீட்டையும் சாப்பிட்டு பாயாசத்தையும் சாப்பிட்டு வெளில போனீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் இருக்கும், ஃப்ரூட் சாலட் இருக்கும். இது எல்லாத்தையும் நைட் சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்பு எப்படி அதை எடுக்கும்?
ம்.
எல்லாமே ஒரே ஸ்வீட்டா போடுறீங்க, எப்படி இருக்கும்? ஸோ எப்படி திடீர்னு இத்தனை பேருக்கு diabetes வந்தது? நீங்க தான் இப்போ சொன்னீங்களே, நீங்க தான் சொன்னீங்க ஊர்ல யாரை பார்த்தாலும் diabetes இருக்கு, யார் பார்த்தாலும் மாத்திரை சாப்பிட்றாங்க, யார் பார்த்தாலும் மெட்டஃபின் வாயில போட்டுக்கிறாங்க.
எல்லாத்துக்குமே இருக்கு.
The thing is நம்ம ஆசைப்பட்டு எடுக்கிறோம். We should say no. இல்லை எனக்கு போதும் சாப்பாடு தான் 6 சுவை இருக்கணும், கண்டிப்பா 2-3 பொரியல் இருக்கணும்.
என்ன மாதிரியான உணவு சாப்பிட்டா நல்லது மேம்?
அதாவது எதுக்காக பொரியல், சிம்பிள் தமிழ்ல சொல்றேன், டயட்ரி ஃபைபர் காயில தான் இருக்கு. காய், கீரை, பழம், நட்ஸு, பருப்பு, இதுல இருக்கு டயட்ரி ஃபைபர். அது என்ன பண்ணும், வயிற்றுல கொஞ்சம் நேரம் இருக்கும். அப்படி கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா நமக்கு அப்சர்வ் பண்றதுக்கு வசதியா இருக்கும்.
ம்.
சீக்கிரமா சுகரா கன்வெர்ட் ஆக விடாது.
ம்.
இப்போ நீ ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா அது சீக்கிரமா பிளட்ல சக்கரையா கன்வெர்ட் ஆயிடும். அதே சமயம் ஒரு 2-3 பொரியல் சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா அந்த பொரியல் வயிற்றுல போய் உட்காந்துட்டீங்கன்னா அதுல ஃபைபர் இருக்கு, அது வந்து தடுக்கும்,
ஓ, அப்ப ஃபைபர் பேஸ்டு ஃபுட் நிறைய சாப்பிட்டா சுகர் வராதா?
சுகர் வராது, சுகரை கண்ட்ரோல்ல வைக்கும்.
ம்.
உனக்கு காலன் அந்த வயிறை க்ளீன் பண்ணி கொடுக்கும், அவ்வளோ கான்ஸ்டிபேஷன் இருக்காது, ஸ்கின் க்ளோ ஆகும், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு அதில்.
சரி, உதாரணத்துக்கு என்ன மாதிரியான இதுல ஃபைபர் அதிகமா இருக்கு மேம் காயில?
எல்லா காயும் நீங்கள் எடுக்கலாம், குறையே சொல்ல வேண்டாம். எனி வெஜிடபிள், ஏன்னா நம்ம கிட்ட வந்து 67 வகை வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு வரலாம். நான் வந்து இதில் இருக்கேன், ஈட் ரைட் இந்தியா குரூப்பில் இருக்கோம், அதே மாதிரி எஃப்எஸ்எஸ்ஐல இருக்கோம், ஈட் ரைட் சென்னை அதில் இருக்கோம்.
அப்பா.
ஸோ இங்கே எல்லாத்துலேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க்கெட் 69 வகை காய் வருது, 10 வகை காய் தான் விற்று போகலாம். எது விற்று போகும்? உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய்.
மித்த காயெல்லாம் இருக்குல்ல, யார் வாங்கல? பீட்ரூட் இருக்கு, முட்டைக்கோஸ் இருக்கு, நிறைய இருக்கு. முட்டைக்கோஸ்னா தைராய்டு இருக்கவங்க தான் முட்டைக்கோஸ். எல்லாரும் முட்டைக்கோஸ் சாப்பிடக்கூடாது இல்லை. பாவக்காய், எல்லா ஃப்ரூட் எல்லா காயுமே you should take. நான் ஒரு அம்மாவை அன்னைக்கு நான் பார்த்தேன் மயிலாப்பூர்ல. அந்த அம்மாவுக்கு diabetes. மதியானம் என்னம்மா சமைச்சிங்க? சாம்பார் வச்சுமா அப்பளம் வறுத்தேன்ச்சு. ஏம்மா காய் பண்ணலன்னு? என் புள்ள சாப்பிட மாட்டான்.
ஆஹா,
உன் புள்ள காய் சாப்பிடலன்னா உனக்கு தேவைப்படுது அது.
அதான் சோம்பேறித்தனம்.
ரெண்டு விஷயம். ஒண்ணு செஞ்சா அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நீ சாப்பிட்டுக்கோ.
ஒருத்தருக்கு ஏன் செய்யணும்?
ஒருத்தருக்கே செய்யணும், அப்பளம் வறுத்து கொடுத்துட்டாமா அவன் முட்டை போட்டு சாப்பிட்டுக்கிட்டான். Simple answer. அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்கிறாங்க. உனக்கு அது தேவை. சரி, என்னால் எதுவுமே முடியலையா, நம்ம ஊர்ல இல்லாததா ஒரு வாழைத்தண்டை நல்லா நறுக்கி போட்டு தயிர்ல ஊற போட்டு இப்ப வெயில் சாப்பிட்டுருங்க.
பச்சை வாழைத்தண்டு சாப்பிடலாமா
பச்சை வாழைத்தண்டை சாப்பிடலாம், அது பிஞ்சா கிடைக்கும். அழகா துருவுங்க, தயிர்ல போடுங்க, கொஞ்சம் போல சால்ட் போடுங்க, 11 மணிக்கா சாப்பிட்டுடுங்க. It's very rich, விலையும் கம்மி. தனி அப்ப இப்போ ஃபைபருக்கு அப்புறம் மாத்திரை கொடுக்குறாங்க டாக்டர்ஸ், அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா.
மேம்? வாழைத்தண்டை வெறுசாவே துருவியே சாப்பிடலாமா?
ஃப்ரெஷ் வாழைத்தண்டு
அதாவது குட்டி குட்டியா கட் பண்ணி தயிர்ல போட்டு சாப்பிடலாம்.
அப்படியே துருவிட்டு தயிர்ல போட்டுடலாம் டைரக்டா.
வேற என்ன மாதிரியான காய்கள் வந்து அப்படியே சமைக்காமே சாப்பிடலாம்?
நீங்க சிகப்பு பூசணி இருக்குல்ல, அதை அப்படியே இட்லி குண்டால தோல் சீவிட்டு இட்லி குண்டால வேக போட்டு அப்படியே எடுத்து சாப்பிடலாம். பன்னீர் சாப்பிட்றீங்களா நீங்க, அவ்வளோ நல்லது. சிகப்பு சுரக்காய் ஜூஸ் எடுக்கலாம். வெள்ளை பூசணி டக்குன்னு காராமணி போட்டு கூட்டு எடுத்துக்கலாம். இது வந்து கேரளா ரெசிபி, நாங்கள் அங்கேயே இங்கே எடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா காராமணிங்கிறது புரோட்டீன் இல்லை, புரோட்டீன்.
நம்மளுதுல.
காராமணி நம்ம ஊர் இந்தியா தான், காராமணி is protein. அந்த அந்த புரோட்டீனையும் இந்த காயும் சேர்த்துக்க சொல்றோம். வயிறுக்கும் ஃபில்லிங்காக இருக்கும், சுரக்காய் கூலிங்காக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா சாதம் நிறைய எடுக்கணுங்கிற ஆசை போயிடும். ஜங்க் ஃபுட் சாப்பிட்டீங்கன்னா இதெல்லாம் கூட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயிறு க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஸோ எங்கேருந்து இப்படி diabetes வருதுன்னு இப்போ கண்டுபிடிச்சிங்க. ஜங்க் ஃபுட் எடுக்கிறது, ஃபைபர் எடுக்காம இருக்கிறது, எக்ஸஸ் ஸ்வீட் சாப்பிட்றது, நம்ம சொசைட்டியும் சேர்த்து தான் இருக்கு. இப்போ நீ எங்கள் வீட்டுக்கு இப்போ வந்திருக்க, நீ நான் உனக்கு ஒரு 6 ஸ்வீட் தரேன், சாப்பிட்றியா? அவர் சாப்பிட்றாரான்னு கேளு.
அவரு சாப்பிடுறாரா?
தம்பி உங்களுக்கு ஒரு 4 ஸ்வீட் தரேன், ஒரு மைசூர் பாக்கு, ஒரு லட்டு, ஒரு ஜிலேபி, ஒரு கப்பு ஐஸ்கிரீம், காப்பி கூட தரேன்.
ஆஹா, மாட்டேன்ட்டாரு.
காப்பி மட்டும் ஓகே.
காஃபி, ஆமா.
ஸோ எப்படி நீங்கள் சாப்பிட முடியும்? இப்போ உனக்கு கூட தான் முடியும், நீ கூட எனக்கு 4 ஸ்வீட் கொடு, நான் எப்படி சாப்பிடுவேன் நான்? ஸோ ஃபர்ஸ்ட் சொசைட்டி புரிஞ்சுக்கணும். எனக்கு நான் நிறைய ஸ்வீட் உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா இலையில ஒன்று வச்சுட்டு மிச்சத்தை பேக் பண்ணி உன் கையில கொடுத்துடலாம்.
ம். ஏன் மேம்?
தாம்பூலம் கொடுக்கும்போது அப்ப நீ என்ன பண்ணுவ, வீட்டுல வச்சு போய் சாப்பிட்டுப்ப.
ஆமா, இல்ல யாருக்கா கொடுப்பேன்.
நீ வீட்லயே உங்க வீட்லயே கொடுப்ப, பக்கத்துல இருந்து சாப்பிட்டு. ஸோ அப்போ ஒரே அமௌண்ட் உன் வயிற்றுக்குள்ள போகல. ஸோ திருடனாய் பார்த்து திருண்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அந்த பாட்டு தெரியும்ல. நம்மளா பார்த்து திருந்தலைன்னா டயபெட்டிஸை வந்து ரெடியூஸ் பண்றதே கஷ்டம். We have to.
ஒட்டிக்கும் நம்மளோட.
அது ஒட்டுவார் ஒட்டி இல்லை, அது இட்ஸ் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ். நம்மளோட சாப்பாட்டுல தான் நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றினோம்னா மாற்றணும்.
அப்ப நீங்க சொல்றத வச்சு பாத்தீங்கன்னா நமக்கு சுகரை உருவாக்குறது வந்து நம்மளும் நம்ம ரிலேட்டிவ்ஸும் தான் சொல்ல வரீங்க.
அதுதான் ஜீன் ஃபர்ஸ்ட் ஜெனட்டிக்ஸ் சொல்லிட்டோம்ல, அதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் Dear and near ones.
Near and dears.
உன்னை வெறுப்பேத்தி நீ நிறைய ஸ்வீட் சாப்பிடுன்னு சொல்லி, அது இப்போ ஹோம்மேட் ஸ்வீட் அவன் கடையில வாங்கிக்கிறது, வீட்டில் இருக்க ஸ்வீட் நல்லது இல்லை. சரி, நல்லா பண்றவங்க நல்லா பண்ணுவாங்க. இப்போ எனக்கு கேசரி நல்லா பண்ண தெரியும்பா, நான் அது மட்டும் தான் பண்ணுவேன். எனக்கு மைசூர் பாக் கிளற தெரியாது, விட்டுடுவேன். எனக்காவது ஒரு நாளைக்கு ஆசைக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டுப்பேன், ஓவர். எனக்கு நான் மைசூர் பாக் செஞ்சுதான் ஆகணும், டீனா வரான்னு சொல்லிட்டு கிண்டி அது நல்லா இல்லாம போய் எதுக்கு? So we only have to stop.
ஏன் மேம் வாரத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி பாவக்காய் சாப்பிட்டா வந்து சுகர்ல இருந்து தப்பிச்சுக்கலான்றாங்க, இது உண்மையா இல்ல மித்தா?
மித்தெல்லாம் கிடையாதுமா. பாவக்காய் is a dietary fibre food.
ம்
கொஞ்சம் நமக்கு ஆறு சுவை வேணும்னு. சி, பாக்கு கூட ஒரு வகை சுவை, துவர்ப்பு.
ம்
மா இலை கூட ஒரு வகை துவர்ப்பு. ஸோ மா இலையை வந்து சுடு தண்ணியில போட்டுட்டு அந்த தண்ணி குடிக்கலாம். நீங்க கேட்டீங்க இல்லையா, கருவேப்பிலை மா இலையை கூட போட்டு கொடுக்கலாம், வேப்பிலையை கூட தண்ணியில போட்டு கொடுக்கலாம்.
கருவேப்பிலை,
ஸோ ஆறு சுவையில பாவக்காய் ஒரு சுவை.
ம்
ஸோ அதுல ஃபைபர் ரிச் அது.
ம்
அதுக்காக அதை எடுக்க சொல்றாங்க. இன்னும் ஒரு கொஸ்டின் நீங்க விட்டுட்டீங்களே, நாவல் பழம்.
ம் கொய்யா பழம், நாவப்பழம்,
நாவல் பழம் சார், அதுல மெயினா நாவப்பழம் சாப்பிட்டா சுகர் போயிடும்னு எல்லாரும் இவ்வளவு வாங்கி வச்சு சாப்பிடுவாங்க.
அது உண்மையா?
கிடையாது. நாவல் பழம் is rich dietary fibre. அந்த கொட்டையை பொடி பண்ணி பொடியா கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாவல் பழம் சாப்பிட்டு சுகர் போயிடும்னா அப்புறம் எதுக்கு இத்தனை diabetes ஹாஸ்பிட்டல்? நம்ம எல்லாருமே நாவல் பழ கடை வச்சுக்கலாமே. நான் ஒரு கடை, நீ ஒரு கடை, அவர் ஒரு கடை. செம்ம பிஸ்னஸ் இல்லை?
கரெக்ட், சூப்பர்ப்பா.
ஸோ அது வந்து it dietary fibre it helps. வயிற்றுக்குள்ள போய் உட்காந்துட்டு கண்ட்ரோல்ல இருக்கும், வரவிடாம பார்க்கும். நீ வந்து அந்த அந்த பேசிக் லெவல்ஸ்லேயே உன்னை இருக்க வச்சுக்கோ.
இந்த மில்லட்ஸ் இது போன்ற உணவுகள்லாம் சாப்பிட்டா நல்லதா மேம்?
மில்லட்ஸ் வந்து இப்போ லேட்டஸ்ட் இன் திங். மில்லட்ஸ் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு லேட்டஸ்ட் இன் திங். பட் நம்ம ஊரோட பாரம்பரிய ஃபுட் அது.
பாரம்பரியம். ஆமா.
விலை கம்மி. அதுல அது சில சமயம் வந்து நாக்குக்கு சில பேருக்கு ருசியா இருக்கு. அதான இப்போ நிறைய ருசி ரெசிபிஸ் வந்துருச்சு. அதுல சக்கரை சேர்த்து லட்டெல்லாம் வந்திருக்கு. இது அது இல்லாம சாம பொங்கல் அந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிடலாம்.
ம்
ஸோ அந்த மில்லட் ஆரம்பிச்சீங்கன்னா ஸ்மால் போர்ஷன்ஸ்ல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ருசியா இருக்கும்.
ம் சாணி மாதிரி.
நிறைய செஞ்சிடாதீங்க. ஏன்னா இல்லம்மா, சாமை சாமை
இல்ல இல்ல, நான் சொல்றது வந்து சில பேர் வீட்டுல அப்படியே அப்படியே வச்சிருவாங்க இவ்வளோ இவ்வளோ.
ஆஹா கொஞ்சமா, நிறையவே பண்ணாதீங்க. எது பண்ணாலும் நைட்டுக்கோ இல்லை மார்னிங்கோ போர்ஷன்ஸ்ல செஞ்சு சமைச்சு பாருங்க. ஏன்னா அது புது டேஸ்ட். அந்த புது டேஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பாடி எடுத்துக்கணும். ரெண்டாவது அது டைஜஸ்ட் பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் வெரி ஹெவி நியூட்ரியன்ஸ் இருக்கு அதுல. ஸோ டைஜஸ்ட் பண்ணணும். அப்போ அதோட காயெல்லாம் சேர்த்து புலாவ் மாதிரி சாப்பிட்டீங்கன்னா மத்தியானத்துல எடுத்துக்கோங்க. ஸோ அதை அப்படி இனிஷியலாக கஞ்சி மாதிரி எடுத்துக்கோங்க, சத்து மாவு கஞ்சி.
ம்
நமக்கு சில விஷயங்களை சொல்ல பிடிக்க மாட்டேங்குது. கஞ்சி சாப்பிட்றோம்னு சொன்னா கௌரவ குறைச்சல் பார்க்குறாங்க. அதே அந்த சாஃப்ட் ட்ரிங்க் பேர் சொல்லி கொடுக்குறோன்னா அது பெருமையா நினைக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமானவங்க. ரெண்டு விஷயம் சொல்லட்டுமா? முதல் விஷயம் வந்து பிரெட் ரொம்ப சாஃப்டா இருக்கும். பிரெட் அதை என்ன பண்ணுவோம், தவால சுட்டு சூடு பண்ணி சாப்பிடுவோம். ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா
ரஸ்க் ரொம்ப ஹார்டா இருக்கும், அதை டீல முக்கி சாப்பிடுவோம்.
ஆமா, கரெக்ட்ல.
நம்ம கொஞ்சம் வித்தியாசமானவங்க தானே. ரஸ்க் அப்படியே சாப்பிடாம டீல முக்குவோம். பிரெட் என்ன பண்ணுவோம், சாப்பிட்டா தானே இருக்கு, அது எதுக்கு நம்ம டோஸ்ட் பண்றோம்?
கொஞ்சம் ஏடாவிடமானவங்க தான் நம்மலாம்.
நம்ம கொஞ்சம் விதமே வித்தியாசமா யோசிக்கிறோம் நம்ம. ஸோ நம்ம வெரைட்டி எதிர்பார்க்கிறோம். தப்பு ஒன்றும் இல்லை, it's all part and parcel.
ம்
So அப்படி நம்ம சொல்லும் போது புதுசா இப்போ இது வந்திருக்குன்னா கௌரவ குறைச்சல் எந்த சாப்பாடுலயுமே இல்லை. உங்க வீட்டுல காலிஃப்ளவர் ஃப்ரை, ப்ரொக்கோலி ஃப்ரைனா நீ அதை பெருமையா சொல்ற. கீரைன்னா நீ என்ன கீரை சாப்பிட்ட அப்படிங்கிறீங்க. அது செய்றீங்களா இல்லையா? ஸோ அப்போ எனக்கு நான் கீரை சாப்பிட்டேன்னு எனக்கு உனக்கு சொல்ல முடிய மாட்டேங்குது. ஏன்னா நீ என்னை முறைச்சு பாக்குற.
என்ன நியாயமா இருக்கு?
நீ சரி தப்பு பண்றதெல்லாம் இப்ப யாரு?
நம்ம தான்
ஸோ கீரை ஹேஸ் காட் குட். அது அதுல இதில் வேற குறிப்பிடுவாங்க, கீரை நல்லா விளையலன்ட்டு. அப்படிலாம் கிடையாது. கொரோனா டைம்ல உங்க வீட்டு வாசல்ல வந்த காய் தான் நீங்க சாப்பிட்டீங்க. அது எங்கேருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்களா? நீங்க என்ன காய் கொடுக்குறாங்களோ வாங்கிட்டீங்க.
வாயை மூடிட்டு வாங்கிக்கிட்டோம்.
வீட்டு வாசல்ல நிறைய பேர் முருங்கைக்கீரை காய்ச்சது. அப்புறம் இந்த பெரிய லாங்கா ஒரு கீரை பேர் சொல்லுவாங்க, பாலாக் மாதிரி, அது வீட்டுல வச்சு சாப்பிட்டாங்க.
இது பாலக்கா,
அது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாடிக்கு அந்த நம்மளோட மண்ணுக்கு இதெல்லாம் ஒத்துக்குது, ஒண்ணுமே பண்ணாது நமக்கு. ஸோ தைரியமா நம்ம ஊர் சாப்பாடை நல்லா ரசிச்சு என்ஜாய் பண்ணுங்க. 4 பேர் சொல்றாங்கிறதுக்காக மாறாதீங்க.
கிரேட்.
ஏன்னா உங்க ஸ்டொமக் வந்து இங்க நீங்க இந்தியாவில பிறந்திருக்கீங்க, இந்த ஊர்ல இருக்கீங்க, இந்த ஊர் வெதர் அதை எடுத்துக்கும்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி மேம், உளுந்து கேழ்வரகு இது வந்து உடம்புக்கு நல்லதா?
கண்டிப்பா அது எப்படி நல்லது இல்லாம இருக்கும்? அந்த கடைசி கேள்விக்கு முன்னாடி சொல்றேன், மோமோஸ்னு ஒண்ணு இருக்கு, நிறைய பேசிட்டோம்.
ஆமால,
அந்த மோமோஸ் வந்து மைதா. மோமோஸ் வந்து குளிர் காடுகள்ல அவங்களுக்கு அவ்வளோ மைதா தேவைப்படுது அவங்க வயிற்றுக்கு. ஏன்னா அது சூடு கொடுக்கும். நான் ரீசெண்டாக சிக்கிம் போயிட்டு வந்தேன், 4 டிகிரி சென்டிகிரேட், நம்ம குளிர் தாங்கலை. அவங்க எல்லாம் என்ன சாப்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டி, தால், சப்ஜி, மோமோஸ்.
பரோட்டா.
ஏன்னா மோமோஸ் வந்து மைதா, அந்த அவ்வளோ திக்கு மைதா இங்கே தேவையில்லை. ஏன்னா உனக்கு ஜீரணம் நிறைய ஆகும். ஸோ ஒரு நாளைக்கு நீ மோமோஸ் சாப்பிட்டீங்கன்னா 2 பீஸ் சாப்பிடலாம், அதுக்குள்ள நிறைய ஸ்டஃபிங் இருக்கணும். அப்புறம் நீ ஒரு சூப் குடிக்கலாம், அப்புறம் நீ ஒரு பொரியல் சாப்பிடலாம். சார் அப்போ என்ன ஆகும்னா பேலன்ஸ், அதை தான் நாங்கள் பேலன்ஸ் டயட்னு சொல்றது.
சூப்பர்.
உளுந்து பத்தி நீங்க கேட்டுங்க, உளுந்து உளுந்து அவ்வளோ நல்லது. உளுந்து உளுந்து சாப்பிடுங்க, உளுந்து பொடி அவ்வளோ நல்லது. இனிஷியலா நமக்கு டேஸ்ட் பிடிக்காதுமாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீ கூட போய் நாளைக்கு போய் சாதம் வச்சு ஒரு ஸ்பூன் நெய், ஒரே ஒரு ஸ்பூன் உளுந்து பொடி போட்டு சாப்பிட்டு பாரு, அப்படியே உள்ள வெண்ணெய் மாதிரி போகிறது உனக்கு தெரியும். அவ்வளவுதான், that much is enough. உளுந்து பொடி எதுல இருக்கு? இட்லி பொடியில இருக்கு, பருப்பு பொடியில இருக்கு, தனியா உளுந்து பொடி இருக்கு. உளுந்து பொடி சாதம் செய்வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ எடுத்தீங்கன்னா போதும், உனக்கு ஃபுல் மீல் அவ்வளோ சாப்பிட தேவையில்லை, அவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா போதும். ஸோ மில்லட்ஸ் அப்படிதான் சொல்றோம், take in portions, but always have soup ஒரு பொரியல். சூப்னா என்னது? காய் வேக வச்சு தண்ணி, அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய சூப் ஒன்றும் பெருசா இல்லையே. சிக்கன் வேக வச்சு தண்ணி எடுத்தீங்கன்னா சிக்கன் சூப், மட்டன் வேக வச்சு தண்ணி எடுத்தீங்கன்னா மட்டன் சூப். அது மாதிரி காய் வேக வச்சு தண்ணி எடுத்தீங்கன்னா, நேற்று கூட என்னோட ஃப்ரெண்டு பீன்ஸ் வேக வச்சு அந்த பீன்ஸோட சூப் சாப்பிட்டுட்டு பீன்ஸை நல்லா சாட்டே பண்ணி எடுத்து சாப்பிட்டாங்க. Fibre, full fibre. ஆனால் நம்ம எடுத்தது சாப்பிட்றதுக்கு நம்ம டிவி பார்க்க ஓடி போயிடுறோம், மூவிஸ் பார்க்க ஓடி போயிடுறோம், வேலை இருக்கணும். ஏன்னா பீன்ஸ் வந்து உட்காந்து சாப்பிடணும், அது நல்லா இருக்காதுங்கிறீங்க. அது good things, lot of things நீங்க பேடுன்னு நினைக்கிறது உங்க ஸ்டமக்குக்கு good, it will help you வந்துடுறாங்க. நான் வந்து எல்லாரும் என்ன சொல்றேன்னா, ஒரு 6 மாசமாவது nutrition கோர்ஸ் படிங்கிறேன். நீங்க எல்லாரும் என்னென்னமோ படிக்கிறீங்கல்ல, நெயில் பாலிஷ் எப்படி போடுறது, ஹேர் ட்ரை எப்படி பண்றதுன்ட்டு. ஒரு 6 months nutrition course படிச்சீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாரும் உங்களை சுத்தி இருக்கவங்க சொல்றதெல்லாம் நீங்க கேட்கணும்னு அவசியமே இல்லை. அந்த படிப்பே உங்களை என்னையெல்லாம் அப்படிதான், நான் படிச்ச எம்எஸ்சி nutrition தான் என்ன வழி நடத்திட்டு இருக்கு, எனக்கு அது ஹெல்ப் பண்ணுது. அதனால தான் நான் 4 பேருக்கு படிச்சுட்டு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றேன், புக்ஸ் எழுதுறேன், ரெசிபிஸ் கொடுக்குறேன்.
சிகப்பு பூசணி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ நல்லா இருக்கும்.
ரொம்ப அருமை மேம். ஆக்சுவலா உங்க கூட பேசினா பேசிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஸோ ஃபர்தரா நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டு கட்டாயமா நாங்க தெரிஞ்சுப்போம். இன்னைக்கு நாங்க கேட்ட எல்லா விஷயத்தையும், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா diabetes இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து நீங்க சூப்பரா வந்து நிறைய விஷயத்த கைட் பண்ணீங்க. நன்றி மேம்.
நன்றி. Thanks for the opportunity. Thank you.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.